Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மினி முறுக்கு. அதாவது பொட்டுக்கடலை சேர்த்து பண்ணியிருக்கேன். அதுவும் குழி பணியார கல்லில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இந்த குழி பணியார கல்லில் இப்படி சுற்றும்போது நம்ம சீக்கிரமாக ஒரு பக்கம் வெந்துடும், முருகலாக வந்துடும். அதனால் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து, அதோடு நம்ம வெளியே வச்சு சின்ன சின்ன முறுக்காக சுற்றி நம்ம நிறைய எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கலாம். இந்த முறுக்குகள் அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் ஒரு கப்பு இடியாப்பம் மாவு எடுத்திருக்கேன். வறுத்த இடியாப்பம் மாவு தான். கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துருங்க. அதை சலிச்சு தான் போடணும், இல்லைன்னா கொஞ்சம் குருணை குருணை இருக்கும். அது போ போட்டால் வெடிக்கும். அதனால் அதை எடுத்துருங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு பார்த்து போட்டுக்கிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக ஓமம், அதை கசக்கி போட்டுருங்க. அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் கொஞ்சம் போடுங்க. அதையும் ஒரு இடித்து அப்படி போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரட்டு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் அதை விட்டுருங்க. விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி விட்டு கலந்து விடுங்க. வெது வெதுப்பான தண்ணி விட்டீங்கன்னா நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக ஆயிரும் மாவு. இப்போ கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கை பொறுக்கும் சூடில் போதும் தண்ணி. பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, நம்ம முறுக்கு மாவு பிசையும் போல தான். கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், அப்படின்னா தான் புளிய முடியும். நம்ம பால் கவரில் போட்டு தான் புளிய போகிறோம். பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ நான் அந்த பால் கவர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எண்ணெய் கவர் இருந்தால் எண்ணெய் கவர் எடுத்துருக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் இலக்கமாக இருக்கட்டு, அப்படின்னா தான் புளிய முடியும். இதில் போட்டு நல்லா டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிட்டு பாருங்கள், இப்படி வச்சுட்டு நுண்ணியை கட் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், வருவான்னு பார்த்துடுங்க. கரெக்டாக வருவு. பாருங்கள், இப்படி இப்படி சுற்றுறதுக்கு வருவான்னு பார்த்துக்கிடுங்க முதல்ல. இப்போ குழிப்பணியார கல்லில் எண்ணெய் காய்ஞ்ச உடனே அதில் சுற்றி விடுங்க. பாருங்கள், மெதுவாக தான் சுற்ற முடியும். அதில் கொஞ்சம் சூடாக ஆகும், நம்ம கையும் சூடாகும். பாருங்கள், இது கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்கள், இது ரெண்டு புளியதுக்கு முந்தி முதல்ல சுற்றுனது வெந்தாச்சு.
இப்போ அதை ஒரு கரையில் வச்சுக்கிட்டு அடுத்ததை நான் புளிய. அதனால் முழு ஏழு குழியிலையும் நம்ம புளிய முடியாது. எனக்கு புளிய முடியலை, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து. அதை வெளியில் வச்சே நம்ம சின்ன சின்ன முறுக்காக சுற்றி நிறைய எண்ணெயில் போட்டு சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது வந்தாச்சு. இப்போ நம்ம ஏழு குழியிலையும் சுற்றுறதுக்கு முந்தி முதல்ல போ போட்டதெல்லாம் வந்துடும். பாருங்கள், இது வந்தாச்சு. நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இப்படி தான் செய்ய முடிஞ்சு என்னால். உங்களுக்கு எப்படி முடியுமோ அதே போல் செய்து பாருங்கள். வெளியே வச்சே நம்ம சின்ன சின்ன முறுக்காக சுற்றி எண்ணெயில் போட்டு சீக்கிரமாக பொரித்து எடுத்துடலாம். இப்படி குழிப்பணியார கல் எனக்கு அவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த முறையில் நீங்களும் முறுக்கு செய்து பாருங்கள். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் மாவு பிணைஞ்சு பார்த்தீங்களன்னா பாருங்கள், இந்த இனிமேல் நம்ம புளிய நேரத்தில் மாவு நம்ம டைட்டாக இது பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் என்ன பாருங்கள் பிஞ்சு பிஞ்சு வெளியே வரும். அந்த அப்படி இப்படிமா வெளியே வரும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் தண்ணியாக மாவு பிசைஞ்சாலும் அது வந்து எண்ணெய் குடித்தோம். நம்ம தண்ணியாக மாவு பிசைஞ்சிட்டோம்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் இந்த அளவு தான் கரெக்டான அளவு. கிறிஸ்பியான முறுக்குக்கு இந்த மாவு இந்த பதத்தில் இருந்தால் தான் முடியும். நான் அந்தாலே பெரிய முறுக்காக மீடியம் சைஸ் முறுக்காக நான் சுற்றி எடுத்துட்டேன். இப்படி நீங்கள் சின்ன சின்ன முறுக்காட்டும் நம்ம சீக்கிரமாக சுற்றி வச்சு நம்ம சின்ன முறுக்காட்டும் எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் எல்லாமே பெரிய முறுக்காக தான் சுற்றி எடுத்தேன். ஒரு அளவு மீடியம் சைஸில் தான் எடுத்தேன். நீங்கள் சின்ன சின்ன முறுக்காக நீங்கள் இப்போ துணியை விரித்து வச்சுட்டு அதில் சின்ன சின்ன முறுக்காக சுற்றி எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சின்ன குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் குழிப்பணியார கல்லில் தான் செய்யணும்னு இல்லை, அது கொஞ்சம் கஷ்டம்தான் எனக்கு. பாருங்கள், இதை திருப்பி விட்டுருங்க. இது சீக்கிரமாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். குழிப்பணியார கல்லில் கொஞ்சம் டைம் இழுக்க தான் செய்வோம். பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். இதே முறையில் நீங்கள் மாவு பிசைஞ்சு செய்து பாருங்கள். வெளியில் வச்சு சின்ன சின்ன முறுக்காக சுற்றி வச்சுட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியான பொட்டுக்கடலை முறுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதை இவ்வளோயும் பண்ணியிருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே போல் செய்து எடுக்கணுன்னா நீங்கள் செய்து பாருங்கள். வெளியே வச்சே சின்ன சின்ன முறுக்காக சுற்றி பாருங்கள். இங்கே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.